அதுக்கு முன்னாடி சுயசரிதம் எழுதுறதுக்கான காரணம் பற்றியும் அது ஏன் எழுதணும் அப்படிங்கிறத பற்றியும் கண்ணதாசன் வந்து முதற் பதிப்போட முன்னுரையில் சொல்லியிருக்காப்புல. அதில் என்ன அப்படின்னா, சுயசரிதம் எழுதுகிறவனுக்கு ரெண்டு பெருமை இருக்கணும். ஒன்று, அதை எழுதும்போது அவன் புகழ் ஓங்கி நிற்கணும். ரெண்டு, அவன் வாழ்வில் வியக்கத்தக்க சாதனைகள் ஏதாச்சும் நிகழ்த்தி இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. ஆனால் இந்த ரெண்டும் இருந்தால்தான் அவனது சரித்திரத்தை படிப்பதற்கு சில பேர் கிடைப்பார்கள் அப்படின்னு குறிப்பி குறிப்பிட்டிருக்காரு. என்னை பொறுத்தவரை, அதாவது அவரை பொறுத்த வரைக்கும் அவரோட புகழ் குன்றிலிட்ட விளக்காக ஒளி வீசுகிறது என்று நான் பெருமைப்பட முடியாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அவரோட பெருமை இப்போ வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று. ஸோ அவர் எவ்வளோ தன்னடக்கத்தோடு அவர் அப்படி இருந்திருக்காரு, எழுதியிருக்காருன்னு பாருங்கள். என் வாழ்வில் வியக்கத்தக்க சாதனை என்று எதுவும் இல்லை, அதையும் குறிப்பிட்டிருக்காரு ரொம்ப தன்னடக்கத்தோட. ஆனால் எந்த துணிச்சல்ல நான் சுயசரிதம் எழுத துவங்கினேன், இது கேள்வி. நான் நடந்து வந்த பாதை, தனி வாழ்வில் நான் பட்ட துயரங்கள், இதையெல்லாம் ஒரு கதை போல இருப்பதா அவருக்கு தோணிருக்கு. ஸோ அதனால் ஒரு வேறு கதாபாத்திரங்களை உற்பத்தி செய்து கதை எழுதுவதை விட என்னையே பாத்திரமாக்கி உண்மையை கதை வடிவில் சொல்ல நான் விரும்பினேன் அப்படின்னு சொல் பதில் சொல்லியிருக்காரு. அவரே கேள்வி எழுப்பி அதுக்கு அவரே ஆன்சரும் பண்ணியிருக்காரு. இது வந்து எழுத்தாளர்களுக்கான ஒரு அவங்களோட குணாதிசயம்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் தான் அந்த முயற்சியில் அந்த நூல் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காரு. நான் என்று எழுதுவதற்கு தகுதி போதாது என்ற தன்னடக்கத்துடனேயே அவன் என்று என்னை குறிப்பிட்டேன். அவரே அதுக்கான விளக்கத்தையும் கொடுத்துட்டாரு. இதில் நான் பிறந்த கதை சொல்லவில்லை, அப்படியொன்றும் நான் அதிசய பிறவி அல்ல என்பதனால் நான் வளர்ந்த கதை சொல்லவில்லை, அப்படியொன்றும் நான் ராஜபோகத்திலோ கொடிய ஏழ்மையிலோ வளர்க்கப்படவில்லை என்பதனால். நடுத்தர குடும்பத்தின் சாதாரண மகனுக்கு வயதும் மனதும் வளர்ந்ததிலிருந்தே கதை தொடங்குகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று ஏப்ரல் வரை அவரோட வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை அவர் வர்ணிச்சிருக்காரு. சில உண்மைகளை நிர்வாணமாக காட்டியிருக்கிறேன், சில துயரங்களை தாழ்வு கருதாது கூறியிருக்கிறேன். எனது மேன்மைகள் என்று நான் கருதுபவனவற்றை பயத்துடனேயே குறிப்பிட்டிருக்கிறேன். ஒரு பெரிய அரசியல் தலைவனின் வரலாறுமல்ல இது, ஒரு மாபெரும் கவிஞனின் காவிய வாழ்க்கையுமல்ல இது. வாழ்க்கை வழிப்போக்கன் ஒருவனின் உயர்வு தாழ்வுகளே இந்நூல். இதனை படிக்கின்றவர்கள் என்னை ஓரளவு புரிந்து கொள்ள முடியும். சில ரசிகர்களுக்காக இந்த சரிதம் பலகாலம் காத்து கொண்டிருக்க நேர்ந்தாலும் நான் வருந்த மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏனென்றால் என் காலத்துக்கு பிறகு இது ஓர் அதிசயமாக இருக்கும் என்பதில் எனக்கு ஆழ்ந்த நம்பிக்கை உண்டு. இதில் நான் வனவாசம் என்று குறிப்பிடுவது ஓர் அரசியல் கட்சியில் நான் வாழ்ந்த வாழ்க்கையே ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த கட்சியிலிருந்து வெளியேறியதோடு வனவாசம் முடிந்து விடுகிறது. அடுத்த பகுதியை மனவாசம் என்ற தலைப்பில் எழுத நினைத்துள்ளேன். இந்த வனவாசத்தின் ஒரு பகுதி முதலில் தென்றலிலும் பிறகு இனமுழக்கத்திலும் வெளிவந்தது. அந்த ஏடுகளுக்கும் அவற்றின் நிர்வாகிகளுக்கும் இதனை நூலாக வெளியிட்டவர்களுக்கும் எனது நன்றி அப்படின்னு சொல்லி கண்ணதாசன் இதை வெளியிட்டிருக்காரு. இது வந்து அறுபத்தி அஞ்சில் இந்த முன்னுரை எழுதியிருக்காரு.
சரி, இப்போ நம்ம கண்ணதாசனோட பிள்ளை பருவத்துக்கு போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் வருஷம் ஜூன் இருபத்தி நாலாம் தேதி சரியான பிரபவ வருஷம் ஆனி மாதம் பத்தாம் நாள் அஸ்வினி நட்சத்திரமும் சிம்ம லக்கணமும் கூடிய சுபதினத்தில் பாண்டிய நாட்டின் சிறுகூடல்பட்டி என்ற கிராமத்தில் குழந்தை ஒன்று பிறந்தது. அது வேற யாரும் இல்லை, கண்ணதாசன் தான். அந்த குழந்தையின் பெற்றோர்களுக்கு அது எட்டாவது குழந்தை. ஐந்து சகோதரிகள், இரண்டு சகோதரர்களுக்கு பிறகு அது அவதரித்திருந்தது. எட்டாவது பிள்ளை வெட்டும் சேவகன் என்பது பாண்டி நாட்டு பழமொழி. அந்த பிள்ளைக்கு முத்து என்று பெயரிட்டார்கள். அது பிறந்தபோது நாட்டிலே பல கழகங்களுக்கு அது காரணமாக போகிறது என்று யாருக்கு தெரியும்? இல்லை, அது விமர்சனத்திற்குரிய வாழ்க்கை வாழப்போகிறது என்று தான் யாருக்கு தெரியும்? அதுவும் ஒரு சிறிய சரித்திரம் படைக்கப் போகிறது என்று யாருக்கு தெரியும்? இப்படி யாருக்கு தெரியும், யாருக்கு தெரியும்னு அவர் அடுத்தடுத்த வரிகளில் குறிப்பிட்டுக்கிட்டே வராரு. குழந்தைக்கு வைரவன் பட்டி ஐயர் ஜாதகம் கணித்திருக்கார். பையன் எதிர்காலத்தில் பிரமாதமாக விளங்குவான் அப்படின்ட்டு பெற்றோர்களோட ஆத்மாவுக்கு சாந்தி அளிக்கிற மாதிரி சொல்லிட்டு போயிருக்காரு. பையனுக்கு மேஷ ராசி, மேஷத்தில் சனி வரும்போது பணத்தை வாரி வாரி கொடுக்கும்னு வேற சொல்லி வச்சிருக்காரு. பையன் மூக்கு மொழியுமா இருக்கான் அப்படின்னு திருஷ்டி வச்சவங்களும் உண்டான். பிறக்கும்போதே இவ்வளவு கனமாக இருக்கானே என்று திகைத்தவர்களும் உண்டான். பையன் வளர்ந்தபோது ஆண் பிள்ளை போல் தலையை வெட்டிவிட்டு அழகு பார்க்க பெற்றோருக்கு விரும்பவில்லையாம். ஐந்து பெண்கள் பிறந்திருந்தும் அவனுக்கு ஜடை போட்டு பூ வைத்து பெண்ணாக பார்க்கவே ஆசைப்பட்டார்களாம். எடுத்த எடுப்பிலே இரண்டு வயதுக்குள்ளேயே அவன் பெற்ற பட்ட பெயர் சுட்டிப்பயல் என்பதாகும். அந்த கிராமத்தில் ஒரு சந்தில் ஒரு ஏட்டு பள்ளிக்கூடம் இருந்திருக்கு. அங்கே தான் அவரோட தொடக்க கல்வியே ஆரம்பிச்சிருக்கு. அவருக்கு அப்போ வந்து நாலு வயசான். சரி, இதோட இந்த பதிவை நான் நிறுத்திக்கிறேன். அவரோட பள்ளி பருவத்தில் அவர் என்ன மாதிரியெல்லாம் படித்தார், எவ்வளோ கஷ்டப்பட்டார், என்ன மாதிரியான அனுபவங்களை அவர் சந்தித்தார் அப்படிங்கிறத நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை தாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.